நமஸ்காரம். நம்ம தொடர்ந்து நாராயணியத்தை கற்றுண்டு வரோம். இது வரைக்கும் மூன்று தசகங்கள் பூர்த்தி ஆயிருக்கு. இன்றைய தினம் நான்காவது தசகம், அதாவது அஷ்டாங்க யோகத்தை விளக்கக்கூடிய நான்காவது தசகத்தை தெரிஞ்சுக்க போகிறோம் தமிழ் அர்த்தத்தோட. இதில் மொத்தம் பதினைந்து ஸ்லோகங்கள் இருக்குது. இன்றைய தினம் ஒரு ஏழு ஸ்லோகத்தை நம்ம தெரிஞ்சுட்டுலாம். நாளைய தினம் இருக்கிற எட்டு ஸ்லோகத்தை தமிழ் அர்த்தத்தோட தெரிஞ்சுட்டுலாம். இப்போ ஒரு ஸ்லோகமாக தெரிஞ்சுக்கலாம். கல்யதாம் மம குருஷ்வ தாவதீம் கல்யதே பவது பாசனம் யயா ஸ்பஷ்டம் அஷ்டவித யோகச்சர்யயா புஷ்டயாசு தவ துஷ்டிமாம் நுயாம். கல்யதாம் மம குருஷ்வ தாவதீம் கல்யதே பவது பாசனம் யயா அஷ்டமஷ்டவித யோகச்சர்யயா புஷ்டயாசு தவ துஷ்டிமாப்னுயாம். குருவாயூரப்பா, உன்னை வணங்க எனது உடலுக்கு எந்த அளவு ஆரோக்கியம் இருக்க வேண்டுமோ அதனை மட்டும் அளிப்பாயாக. அதன் மூலம் நான் அஷ்டாங்க யோகம் புரிந்து உனது அருளை பெற்று விடுவேன். அஷ்டாங்க யோகம் என்பது எட்டு அங்கங்கள் கொண்டதான பதஞ்சலியின் யோகம் ஆகும். அந்த எட்டு அங்கங்களாவன யம, நியம, ஆசன, பிராணாயாம, பிரத்யாகார, தாரண, தியானம் மற்றும் சமாதி. பிரம்மச்சரிய திருடதாயிபிர் யமைஹி ஆப்ளவாதி நியமைச்ச பாவிதாஹ குர்மஹே திருடமமீ சுகாசனம் பங்கஜாத்யமபி வா பவத்பராஹ. பிரம்மச்சரிய திருடதாதிபிர்யமைஹ ஆப்ளவாதி நியமைச்ச பாவிதாஹ குர்மஹே திருடமமீ சுகாசனம் பங்கஜாத்யமபி வா பவத்பராஹ. உனது அருளையே நம்பியுள்ள நாங்கள் சுத்தமானவர்களாக இருப்போம். எப்படி? பிரம்மச்சரியம் போன்ற யமம், குளித்தல் போன்ற நியமம், பத்மாசனம் சுகாசனம் போன்ற ஆசனம் ஆகிய இவற்றால் ஆகும். அஷ்டாங்க யோகத்தின் ஒரு அங்கமான யமம் என்பது அஹிம்சை, சத்தியம், அஸ்தேயம், பிரம்மச்சரியம், அபரிக்கிரகம் எனும் ஐந்து அங்கங்கள் கொண்டது. நியமம் என்பது சௌச்சம், அதாவது தூய்மை, சந்தோஷம் அதாவது மன நிறைவு, சுவாத்தியாயம் வேதங்களை கற்றல், தவம் ஈஸ்வர பிரணிதானம் அதாவது பகவானையே வணங்குதல் எனும் ஐந்து அங்கங்கள் கொண்டது. ஆக இங்கு அஷ்டாங்க யோகத்தின் மூன்று அங்கங்களான யம, நியம, ஆசனம் ஆகியவை கூறப்பட்டுள்ளன. தாரமந்தரம் அனுச்சிந்திய சந்ததம் பிராணவாயுமபியம்ய நிர்மலாஹ இந்திரியாணி விஷயாதமப்ருதா இந்திரியாணி விஷயாததாபஹ்ருத் ஆஸ்மஹே பவது பாசனோன்முகாஹ தாரமந்தரணுசிந்திய சந்ததம் பிராணவாயுமபியம்ய நிர்மலாஹ இந்திரியாணி விஷயாதபாகிருதா இந்திரியாணி விஷயாததாபஹ்ருத் ஆஸ்மகே பவது பாசனோன்முகாஹ. நாங்கள் கூறியபடி ஆசனத்தில் அமர்ந்து கொண்டு ஓம் எனும் பிரணவ மந்திரத்தை மனதால் தியானித்தும் பிராணாயாமம் செய்தும் எங்களை பரிசுத்தம் ஆனவர்களாக மாற்றிக்கொள்கிறோம். மேலும் இந்திரியங்களை அவற்றுக்குரிய விஷயங்களிலிருந்து திசை திருப்பி உன்னை உபாசிப்பதில் ஆர்வம் கொண்டுள்ளோம். இங்கு அஷ்டாங்க யோகத்தின் இரண்டு அங்கங்களான பிராணாயாமம், பிரத்யாகாரம், ஆசனம் குறிப்பிடப்பட்டுள்ளன. அஸ்புதே வபுஷிதே பிரயத்னதோ தாரயேம திஷணாம் முகுர்முகுகு தேன பக்தி ரசமந்தராத்ரபா உத்வஹேம பவதங்கிரி சிந்தகாஹ. அஸ்முடே வபுஷிதே பிரயத்னதோ தாரயேம திஷணாம் முகுர்முகுகு தேன பக்தி ரசமந்தராத்ரதாம் உத்வஹேம பவதங்கிரி சிந்தகாஹ. உன்னுடைய திருமேனி எப்படி உள்ளது என்று வேதங்களாலும் முழுவதுமாக விளக்க இயலாது. இதனால் அந்த திருமேனி எங்கள் மனதில் தெளிவாக தோன்றி இருக்க மீண்டும் மீண்டும் மனதை ஒருநிலைப்படுத்துவோம். இதன் மூலம் உனது திருவடியை தியானிக்கும் வேறு பெற்று பக்தி அனுபவமும் இதய நெகிழ்வும் அடைவோம். விஸ்புட்டா வயவ பேத சுந்தரம் த்வத்வபுஹு சுச்சிரசீலனாவசாத் ஆசிரமம் மனசி சிந்தயாமஹே தியான யோக நிரதாஸ்வதாஸ்ரயாஹ. விஸ்புட்டாவயவ பேத சுந்தரம் த்வத்வபுः சுச்சிரசீலனாவசாத் அஸ்ரமம் மனசி சிந்தயாமகே தியான யோக நிரதாஸ்வதாஸ்ரயாஹ. உன்னை குறித்து நாங்கள் தியானத்தில் ஈடுபட்டுள்ளோம். இவ்வாறு அதிகமான நாட்கள் தியானித்து அதன் பலனாக உனது திருமேனியில் உள்ள பல்வேறு உறுப்புகளின் எழிலையும் அனுபவிப்போம். அதன் பின்னர் உனது திருமேனி எங்கள் உள்ளத்தில் என்றும் தியான பொருளாக நிற்கும். தியாயதாம் சகல மூர்த்தி மீதிருஷி உன்மிஷன் மதுரதாகிருதாத்மனாம் சாந்திரமோத ரச ரூப மாந்தரம் பிரம்ம ரூபமயி தேவபாசதே. தியாயதாம் சகல மூர்த்தி மீதிருஷீம் உன்மிஷன் மதுரஹாகிருதாத்மனாம் சாந்திரமோதரச ரூபமாந்தரம் பிரம்ம ரூபமயி தேவபாசதே.
இப்படியாக உனது பூர்ணமான திருமேனியை மனதில் எப்பொழுதும் தியானிப்பவர்கள் அந்த அழகினால் மனதை பறிகொடுக்கின்றனர். இதன் பின்னர் உனது ஆனந்தமே உருவான பிரம்ம ரூபமானது என்றும் அவங்க என்றும் அவர்கள் மனதில் ஒளி வீசிக்கொண்டு விளங்குகிறது. தத் சமாஸ்வ தன ரூபிணீம் ஸ்திதி த்வத் சமாதிமயி விஸ்வநாயக ஆஸ்ரிதா புனரத பரிச்யதா வாரபே மயி ச தாரணாதிகம். தத் சமாஸ்வ தன ரூபிணீம் ஸ்திதம் ஸ்திதிம் த்வத் சமாதிமயி விஸ்வநாயக ஆஸ்ரிதா புனரத பருச்யதா ஆரபே மயி சதாரணாதிகம். விஸ்வத்தின் நாயகனே, கடந்த ஸ்லோகத்தில் கூறிய நிலையானது சமாதி நிலை. அதனை அடைந்து பின்னர் அதிலிருந்து சற்று சரிவு ஏற்பட்டாலும் மீண்டும் தாரணை செய்வோம் என்பதாக சாரமான அர்த்தம். ரொம்ப அற்புதமான ஒரு தசகம் இது. நாளை தினம் இந்த தசகத்தில் இருக்கிற எட்டாவது ஸ்லோகத்திலிருந்து பதினஞ்சாவது ஸ்லோகம் வரைக்கும் தெரிஞ்சுக்கலாம். ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர, மகாபெரிவா போற்றி.